Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எண்பது சென்ட்டு காஞ்சிபுரம் பக்கத்தில் மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்லியிருக்காங்க. ரோட் டச்லேயே இருக்குது. அதாவது ரோடு தார் ரோடு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு இதுதான் இது. வந்து பார்த்தீங்கன்னாக்கா எண்பது சென்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு லேஅவுட் தான். இதில் என்ன பிரச்சனைனா ஒரு குறுகலாக போகும். ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் கொஞ்சம் அகலமாக இருக்கும். போக போக குறுகலாக போகும், முக்கோணம் மாதிரி இருக்கும். பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபது அடி தான் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஒரு நூறு அடி நூற்றி ஐம்பது அடி கிட்ட ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் பீஸ் தான் இது. லேஅவுட் போடணும், இல்லை பயிர் வைக்கணும், இல்லைனா மரம் வைக்கணும்னு நினைக்கிறவங்க, ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டிட்டு உட்காரணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேஅவுட் தான் இது. மொத்தம் எண்பது சென்ட் இருக்குது. ஒரு செ மொத்தம் சேர்த்தே இருபத்தி ரெண்டு லட்சம் தான் சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட் இருபத்தி ரெண்டாயிரம் கிடையாது, மொத்தமே சேர்த்து மொத்த விலையுமே என் இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு கொடுக்குறாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ரயில்வே ட்ராக் இருக்குது. ரயில்வே ட்ராக் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு சூப்பரான லேஅவுட் பீஸ் தான் இது. புஞ்சை லேண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் தகவலுக்கு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறது உங்களுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். கூடயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.